வணக்கம் மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே. ஆக்சுவலாக இந்த பதிவானது மாண்புமிகு தமிழக முதல்வரின் தமிழ் புதல்வன் திட்டத்திற்கான பதிவு. ஆக்சுவலாக இந்த திட்டத்தின் நோக்கம் என்ன, இந்த திட்டம் வந்து யாருக்கெல்லாம் வந்து பயன்படும், இந்த திட்டம் வந்து எப்பொழுது வந்து துவக்கி வைக்கப்படுகிறது, இதற்கு எலிஜிபிலிட்டி என்னென்ன, யாரெல்லாம் வந்து இதை அப்ளை பண்ணலாம், இந்த திட்டத்தின் மூலிமா எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த திட்டம் ஆக்சுவலாக தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது என்னங்கிறத நம்ம பார்ப்போம். ஆக்சுவலாக தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது இப்போது ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை கவர்மெண்ட் ஸ்கூலில் இல்லை கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படித்தவங்க அவங்க வந்து உயர்கல்விக்கு போகும்போது, அதாவது டிகிரி லெவல் கோர்ஸ் வந்து படிக்கும்போது இல்லை டிப்ளமோ, ஐடி இந்த மாதிரி படிக்க போகும்போது அவங்களுக்கு மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் தமிழக அரசால் வழங்கப்படக்கூடிய திட்டம் தான் இந்த தமிழ் புதல்வன் திட்டம். இது இதனோட நோக்கம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு சூழ்நிலையும் ஒரு மாணவன் உயர்கல்விக்கு போகும்போது அவனுக்கு ஜாதி, மதம், பொருளாதாரம் இந்த மாதிரி எந்த ஒரு காரணமும் அவனோட கல்விக்கு தடையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற உயரிய நோக்கத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் உருவாக்கப்பட்ட திட்டம் தான் இந்த தமிழ் புதல்வன் திட்டம். இந்த திட்டமானது வருகின்ற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோவையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட உள்ளது. ஸோ இந்த திட்டத்தில் திட்ட பயனாளிகள் யார் அப்படிங்கிறத முதல்ல வந்து நம்ம பார்ப்போம். அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழ் ஆறு ஆங்கில வழியில் பயின்ற மாணவர்கள் இதுக்கு வந்து சூட்டபுளாக இருப்பாங்க. அவங்களுக்கு தான் வந்து முதல் உரிமை வந்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தாங்கன்னா தமிழ் மீடியமில் படிச்சிருந்தாலும் சரி, இல்லை இங்கிலீஷ் மீடியமில் படிச்சிருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த திட்டம் பொருந்தும். அவங்க இந்த திட்டத்தில் இணைந்து கொள்ளலாம். இதே போல் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழில் பயின்ற மாணவர்கள். இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படின்னா நீங்கள் தமிழில் படிச்சிருக்கலாம், இல்லை அப்படின்னா ஆங்கில வழி கல் ஆங்கில வழி கல்வியாகவும் இருக்கலாம். ரெண்டு பேருக்குமே இந்த திட்டத்தில் வந்து பயன்பெறலாம். பட் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், அதாவது அரசு உதவி பெறும் பள்ளிகள் அப்படிங்கும்போது அங்கே வந்து ஒன்லி தமிழ் மீடியத்தில் படித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த திட்டம் வந்து பொருந்தும். அதே மாதிரி இந்த ஸ்கூல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து எதுவாக வேணாலும் இருக்கலாம். நான் நகராட்சி பள்ளி, மாநகராட்சி பள்ளி எதுவாக வேணாலும் இருக்கலாம். பட் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னாவே இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் பயன்பெறலாம். அடுத்து நம்ம வரம்புகள் ஏதாவது இருக்கா, என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வெரி ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏஜ் லிமிட் இல்லை, அதாவது வயது வரம்பு இதுக்கு இல்லை.
அதே மாதிரி பர்டிகுலராக எந்த கம்யூனிட்டி பேஸ்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வகை வகுப்பினருக்கு வந்து இந்த திட்டம் பொருந்துமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இது வந்து அனைத்து வகுப்பினருக்குமே பொருந்தும். நீங்கள் வந்து B C, M B C, S C, S T, so எந்த வகுப்பினராக நீங்கள் இருந்தாலும் சரி இந்த திட்டம் வந்து உங்களுக்கு பொருந்தும். அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் வந்து இருந்தாலும் சரி அவங்க வந்து இந்த திட்டத்தின் மூலிமா பயன்பெறலாம். இப்போ வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னாலுமே அவங்க வந்து கண்டிப்பாக ரெண்டு பேருமே உயர்கல்விக்கு வந்து போகிறாங்க. ஆல்ரெடி வந்து அண்ணன் வாங்கிட்டு இருக்கா அப்படி அப்படின்னாலும் தம்பி வந்து இந்த திட்டத்தில் பயன்பெறலாம். இது வந்து இப்போ உயர்கல்வி அப்படிங்கும்போது நம்ம தொலைதூர கல்வியும் வந்து அந்த டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் நம்ம சொல்லுவோம். அதுக்கு வந்து இந்த திட்டம் பொருந்துமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொலைதூர கல்விக்கு இந்த திட்டம் பொருந்தாது. நீங்கள் ஏதாவது ஒரு காலேஜில் போய் படிச்சீங்க அப்படின்னா இந்த திட்டம் வந்து உங்களுக்கு பொருந்தும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படிங்கும்போது இந்த திட்டம் வந்து அவங்களுக்கு பொருந்தாது. அதேமாதிரி அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, இப்போது ஆல்ரெடி வந்து உங்கள் வீட்டில் வந்து உங்களோட சகோதரி புதுமை பெண் திட்டத்தில் வந்து இருக்கிறாங்கன்னு வச்சிங்களேன். அப்போ வந்து சகோதரன் வந்து இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெறலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக பயன்பெறலாம். இப்போ ஏன்னா புதுமை பெண் திட்டமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம். அந்த திட்டம் வந்து அந்த திட்டத்தில் வந்து சகோதரி வந்து பயன்பெறாங்க அப்படின்னாலுமே இந்த திட்டத்தின் மூலிமா, தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலிமா சகோதரன் வந்து கண்டிப்பாக பயன்பெறலாம், அவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்டகிரேட்டட் கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸ் வந்து வரும். முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அதெல்லாம் வந்து இந்த இன்டகிரேட்டட் கோர்சஸ் வரும். அந்த மாதிரி நிறைய கோர்சஸ் வந்துருக்கு. அது வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து இருக்கும் அந்த கோர்ஸு. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் மூன்று வருடங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அரசாங்கத்தால் வரையறுக்கப்பட்ட நடைமுறைகள் வந்து இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் த்ரீ இயர்ஸ் அவங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி எந்தெந்த கோர்சஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டிகிரி லெவலில் இருக்கிறது இல்லை அப்படின்னா டிப்ளமோ லெவலில் இருக்கிற கோர்சஸ் வந்து எல்லாமே இதில் வந்து வரும். நீங்கள் ஐடிஐயில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா I T I, diploma, engineering, arts and science, M B B S அந்த மாதிரி நீங்கள் பேராமெடிக்கல் என்ன கோர்ஸாக வேணாலும் இருக்கலாம். எந்த கோர்ஸாக இருந்தாலுமே இந்த திட்டத்தின் மூலயமா நீங்கள் அதுக்கு அந்த அப்ளை பண்ணிவிட்டு ஆயிரம் மாதம் ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேவையான ஆவணங்கள் என்னென்ன என்னென்ன ஆவணங்கள் வந்து தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வெரி ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கண்டிப்பாக வந்து உமிஸ் நம்பர் அது வந்து தேவை. அது உமிஸ் நம்பர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த யூனிவர்சிட்டி மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது வந்து காமன் பாயிண்டில் எல்லா ஸ்டூடெண்ட்டோட டேட்டாஸ் வந்து நம்ம வச்சுருக்கிறது. ஸோ அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்ட் இயர்ஸில் நீங்கள் எந்த ஸ்கூலில் வந்து படித்தாலும் அந்த உமிஸ் நம்பர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அலோகேட் ஆகிருக்கும். அந்த நம்பர் வந்து பே அந்த நம்பரை பேஸ் பண்ணி தான் நாம் இதை வந்து அப்ளை பண்ணணும். ஸோ உமிஸ் நம்பர் கண்டிப்பாக கண்டிப்பாக தேவை. சப்போஸ் வந்து உமிஸ் நம்பர் வந்து எனேபிள் ஆகலை சார், உமிஸ் நம்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க, இல்லைன்னா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் வந்து தேவை. அப்போ வந்து போனஃபைட் டிசி அந்த மாதிரி இதை வந்து வச்சு அப்ளை பண்ணலாம். பட் உமிஸ் நம்பர் இல்லாமல் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. உமிஸ் நம்பர் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டாயமாக வந்து மேண்டேட்ரி அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா ஆதார் எண் வந்து கட்டாயமாக தேவை. ஆதார் எண் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து இணைய முடியாது, அப்ளை பண்ண முடியாது. ஸோ இன்றைக்கி ஆதார் எண் வந்து இல்லை அப்படிங்கிறது யார்கிட்டையுமே கிடையாது. எல்லாருக்குமே ஆதார் எண் வந்து கட்டாயமாக இருக்குது. இப்போ அரசாங்கமும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆதார் எண் இல்லை அப்படின்னா இமீடியட்டாக வந்து உடனே வந்து பக்கத்தில் இருக்க சேவை மையங்களில் போய் நம்ம சம்மந்தப்பட்ட அலுவலகத்தை வந்து நம்ம தொடர்பு கொண்டு ஆதார் வந்து ஆதார் எண் வந்து கட்டாயம் தேவைங்கிறதுனால அதை வந்து வாங்கிக்க வாங்கிக்கிங்க அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஆதார் எண் வந்து இதுக்கு கட்டாயமாக தேவை. தென் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வங்கி கணக்கு. எல்லாருக்குமே வந்து வங்கி கணக்கு மேக்ஸிமம் இருக்கும். பட் அந்த வங்கி கணக்கோடு வந்து பார்த்திங்கன்னா ஆதார் எண் வந்து சீடிங்கில் இருக்கணும். ஆதார் எண் வந்து ஆதார் எண் லிங்கிங்க்கும் ஆதார் எண் வந்து சீடிங்க்கும் வித்தியாசம் இருக்குது. ஆதார் எண் லிங்கிங்கிறது நம்ம ஒரு அக்கௌண்ட்டோட ஆதார் வந்து லிங்க் பண்ணுறது. பட் ஆதார் சீடிங் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட்டுக்கு முதன்மையாக வந்து எந்த இது பெனிஃபிட் வந்தாலும் அதற்கு வந்து போகக்கூடிய அளவுக்கு அந்த ஆதார் எண்ணை வந்து இணைச்சி வைக்கிறது தான் Aadhaar seeding. So Aadhaar seeding இருந்தால் மட்டும்தான், ஆதார் சீடிங்கோட வங்கி கணக்கு இருந்தால் மட்டும்தான் அந்த திட்டத்தின் மூலிமா வரக்கூடிய அமௌண்ட் வந்து உங்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் வரும். ஆக்சுவலாக வந்து இதை பதிவு செய்வது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. நீங்கள் எந்த காலேஜில் வந்து படிக்கிறீங்களோ அந்த காலேஜில் இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோடல் ஆஃபீஸர் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த நோடல் ஆஃபீஸர் யாருன்னு கேட்டு நீங்கள் போய் அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணிங்கனாவே போதும், அவங்களே உங்களுக்கு எல்லா வேலையுமே பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து account bank account number இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இந்த காலேஜ்லேயே வந்து கண்டிப்பாக சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பேங்க்கு, நேஷனலைஸ்டு பேங்க்கு, அது மூலிமா இருந்துச்சு அப்படின்னா அந்த அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வசதிகள் வந்து அதிகம். ஸோ அவங்க மூலிமா கேம்ப் நடத்தி உங்களுக்கே வந்து வங்கி கணக்கும் வந்து தொடங்கி கொடுத்து ஆதார் சீடிங்கும் பண்ணி கொடுத்து இதை வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த விதமான சிரமமும் மாணவர்கள் பட தேவையில்லை. அந்தந்த நீங்கள் படிக்கின்ற கல்லூரியிலே போயிட்டு நீங்கள் இதெல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். வேறு எங்கேயும் அலைய வேண்டிய தேவை இல்லை.
அடுத்து பெற்றோர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெற்றோர்கள் கண்டிப்பாக எல்லாரும் மாணவர்கள் வந்து இதை அப்ளை பண்ணிட்டாங்களான்னு முதல்ல வந்து பார்க்கணும். ஸோ அப்ளை பண்ணதுக்கப்புறம் மாதம் மாதம் இந்த அமௌண்ட்டு வந்து அக்கௌண்ட்டுக்கு வருதா அப்படிங்கிறது பார்க்கணும். வர்ற அமௌண்ட்டு கரெக்டாக அவங்களோட உயர்கல்விக்கு தான் பயன்படுத்தப்படுகிறதா அப்படிங்கிறத வந்து தெளிவுபடுத்த வேணும். ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய திட்டங்கள் வந்து அரசு மூலிமா மாணவர்கள் நலனுக்காக நிறைய திட்டங்கள் வருது. பட் அதை அந்த திட்டங்கள் எல்லாம் சரியான முறையில் பயன்படுத்தப்படுகின்றன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஸோ பெற்றோர்கள் வந்து அதை உறுதிப்படுத்தணும். கண்டிப்பாக வர்ற அமௌண்ட் வந்து கல்லூரி கட்டணத்துக்காகவும் கல்லூரி படிப்பிற்காகவும் மட்டும்தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன்னா பையன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வாட்ச் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து பண்ணீங்க அப்படின்னா இந்த திட்டம் வந்து கண்டிப்பாக முழுமை பெறும் அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க, கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, அதுக்குண்டான விளக்கங்களை வந்து நாங்கள் கொடுக்குறோம். இதே மாதிரி அரசின் திட்டங்கள் மா மாணவர்களுக்கு பயன்பெறும் கூடிய திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறது வேறு ஒரு பதிவில் வந்து கண்டிப்பாக சந்திக்கலாம். கண்டிப்பாக சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நிறைய டவுட்ஸ் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you.